வணக்கம், நான் சட்டத்தரணி உமாகரன் ராசையா. தமிழ் தேசிய மறுமலர்ச்சி இயக்கத்தின் சார்பாக இன்றைக்கு ஒரு உலகளாவிய ரீதியில மிக பெரும் அச்சுறுத்தலையும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களையும் கொண்ட எப்ஸ்டைன் ஃபைல்ஸினுடைய தாக்கங்களும் அது இலங்கை அரசுக்கு எவ்வளவு பொறுப்புகள் இருக்குது என்றது சம்பந்தமாகவும் பேசுவதற்கு ஒரு ஈழத்தமிழனாக எங்களுக்கு முழு உரிமையும் உண்டு என்றதை சொல்லிக்கொண்டு, Epstein files என்றதை தெரியாதவர்களுக்காக ஒரு சின்ன விளக்கம். இது வந்து america வில் கரீபியன் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு தீவில் 13 தொடக்கம் 16 வயதிலான சிறுமிகள் கடத்தப்பட்டு உலகத் தலைவர்கள் பலராலும் கற்பழிக்கப்பட்டு அல்லது வன்புணர்வுக்குள்ளாக்கப்பட்டு அல்லது இயற்கைக்கு முரணான விதத்தில் பாலியல் தேவைகளுக்காக பயன்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே போல அது சார்ந்த பல கதைகளும் செவி வழியாக வரக்கூடிய கதைகளும் இருக்கிறது. அதுல ஒன்று நரபலி இடுதல் சம்பந்தமாக இந்த சிறுவர்கள் நரபலி இடுவதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதே போல சிறுவர்களை அறுத்து உணவு சமைத்து பரிமாறப்பட்டதாகவும் மொடல் கேப்ரியல் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறார். இது ஒரு பக்கமாக இருக்க, இலங்கையை பொறுத்த வரைக்கும் 1958ஆம் ஆண்டுல அரசியல் குற்றமாக முதல் தடவையாக அரலிஸ் சில்வா மற்றும் டேவிட் சில்வா என்கின்ற 2 பேர் கடத்தப்பட்டு, அதாவது கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்படுகிறார். இது முதல் தடவையாக ஒரு அரசியல் குற்றமாக காணாமலாக்கப்படுதல் தொடங்குது. இப்ப என்னுடைய பாயிண்ட் வந்து இந்த அரசியல் குற்றமாக காணாமலாக்கப்படுதல் அல்ல. இது 1958ஆம் ஆண்டுல தொடங்கி, அதாவது ஒபிஷியலாக இந்த சுதந்திரத்துக்கு பிற்பாடாக இந்த இலங்கை அரசுல 1958ஆம் ஆண்டு தொடங்கி 2026ஆம் ஆண்டு வரைக்கும், 2026வது ஆண்டு வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது என்றது என்னுடைய குற்றச்சாட்டு. இதுல ஸ்பெசிபிக்கா நான் கதைக்க வாரது, இங்க இந்த காலப்பகுதியில கடத்தப்பட்டிருக்கக்கூடிய சிறுவர்கள் சிறுமிகள் என்றது அரசியல் சார்ந்த ஒரு குற்றமாக கடத்தப்பட்டவர்களாக கருதப்பட முடியாது என்றதுதான். ஏனென்றால் இந்த Epstein's files போன்ற இந்த குற்ற நிகழ்வுகள் உலக அரங்கில் ஒரு விஷயத்தை எங்களுக்கு சொல்லி இருக்குது. மிக கொடூரமான பாலியல் இச்சைகளுக்காக சிறுவர் சிறுமிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லு. அப்ப அப்படி சொல்லுகிற பொழுது இலங்கையிலிருந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறுவர் சிறுமிகளுக்கு என்ன நடந்தது என்றத இந்த அரசியல் சார்ந்த குற்றமாக காணாமல் ஆக்கப்படுதல் என்ற ஆங்கிள் மட்டும் இன்வெஸ்டிகேஷன் செய்ய முடியாது. மிக பாரதூரமான குற்றமாக சிறுவர் சிறுமிகள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கின்ற நிலையை 2009ஆம் ஆண்டிலிருந்து 2026ஆம் ஆண்டு என்ற ஸ்பெசிபிக் டைம் பீரியட்டை நான் எடுத்து கேட்கிறேன். இந்த காலப்பகுதியில காணாமல் ஆக்கப்பட்ட சிறுவர் சிறுமிகளுக்கு என்ன நடந்தது என்றதனுடைய இன்வெஸ்டிகேஷனை இந்த பாலியல் சுரண்டல் ரீதியாகவும் மனித ஆட்கடத்தல் ரீதியாகவும், it's mean human trafficking சம்பந்தமான ஆங்கிள்லையும் இந்த அரசு விசாரணை செய்ததா என்கின்ற ஒரு கேள்வியை நான் இங்க முன்வைக்கிறேன். உடனே இங்க இப்ப இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னா, ஏற்கனவே இருந்த அரசுகள் செய்ததுக்கு என்பிபி அரசாங்கம் என்ன செய்ய முடியும் என்று கேட்பிய. நான் அரசாங்கம் அரசு என்றதை குழப்ப விரும்பல. இலங்கை அரசு என்றது அரசு தான், என்றைக்குமே அரசு தான். இதுல பாரதூரமாக பாதிக்கப்பட்ட இன்னும் ஒரு தரப்பினர், இந்த காணாமலாக்கப்படுவதில் பாதிக்கப்பட்ட இன்னும் ஒரு தரப்பினர் இன்றைய என்பிபியாக இருக்கக்கூடிய ஜேவிபியினரும் தான்.
ஆகவே ஒரு மிகப்பெரிய பொறுப்பும் கடப்பாடும் இருக்குது. இந்த இன்வெஸ்டிகேஷன்ஸ், இந்த சிறுவர் சிறுமிகள் காணாமல் ஆக்கப்பட்டது என்ற விஷயத்தை இந்த பாலியல் சுரண்டல் என்கின்ற கோணத்திலையும் நரபலியிடுதல் முதலிய மூட நம்பிக்கைகளுக்கு பயன்படுத்தல் என்ற விதத்திலையும் அதே போல அங்கங்களுக்காக அவயவங்களுக்காக சிறுவர் சிறுமிகள் கடத்தப்பட்டது என்ற ஆங்கிளையும் இந்த விசாரணைகள் செய்யப்பட்டதா அல்லது செய்யப்பட வேண்டும் என்றது இங்க இருக்கிற ஒரு கோரிக்கை. ரெண்டாவது, OMP சொல்லுது 23,000 பேரை காண இல்லை அல்லது போனால் காணாமலாக்கப்பட்டவர்களுடைய தொகை 23,000 என்று சொல்லுது. இதுல ஸ்பெசிபிக்கா ஒரு ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணப்பட இல்ல சிறுவர்களுக்கான. சிறுவர்கள் எத்தனை பேர் கடத்தி காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றதுக்கான ஒரு ஸ்பெசிபிக் ரெஜிஸ்டர் இல்லை. அதே மாதிரி இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தையும் என்னால இதுல சொல்ல முடியும். ITJP documents 2009ஆம் ஆண்டு நிகழ்ந்த ஒரு சரண்டரை பற்றி சொல்லுது. ஒரு குறித்த சரண்டர். அதே சரண்டர்ல 280 பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார். இந்த 280 பேர்ல 29 பேர் சிறுவர்கள் என்றதை அது கோடிட்டு காட்டுது. அப்ப 280 பேர் காணாமலாக்கப்பட்டது, 29 பேர் சிறுவர்கள் என்றால் கிட்டத்தட்ட 10% அதிகமானவர்கள் சிறுவர்கள். அப்ப நாங்கள் 23,000 பேர்ல 2300க்கும் அதிகமான சிறுவர்கள் கடத்தப்பட்டார்கள் என்றது நல்லா சொல்லேன். அதை மறக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் இந்த அரசு ஆதாரபூர்வமாக ஒரு இன்வெஸ்டிகேஷனை செய்ய வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. அடுத்து யூனிசெஃப் ஃபேமிலி ட்ரேசிங் யூனிட் சொல்லுது 690 பிளஸ் அப்ளிகேஷன்ஸ் வைட்ட போயிருக்கு. இதுல நூற்றுக்கணக்கானவை குழந்தைகள் தொடர்பாகத்தான் இருக்குது. அப்ப இன்னும் ஒரு விஷயத்தை பார்க்க வேணும். அரகல காலத்தில் இன்னும் ஒரு பெரிய குற்றச்சாட்டு சிங்கள மக்களாலே முன்வைக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லி சொன்னால், நான் அதை கனெக்ட் பண்றேன் அப்படின்னா, அனுராதபுரத்துல இருந்து ஒரு மந்திரவாதியிடம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைமைகள் ஐடியாக்களை கேட்டு அவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு இயங்கினதாக சொல்லப்படும். இதே விஷயம் எப்ஸ்டைனுக்கும் சொல்லப்படுது. அதாவது நரபலியிடுதல் முதலிய சம்பவங்கள். ஆகவே இப்படியான கதைகள் அல்லது போனால் இப்படியான குற்றச்சாட்டுகள் மக்கள் மத்தியில் இருக்கின்ற பொழுது இந்த ஆங்கிள் இன்வெஸ்டிகேஷன் செய்யப்பட்டதா அல்லது போனால் செய்யப்பட வேணும் என்றது என்னுடைய ஒரு மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. அதே மாதிரி இதுல எப்படியான ஒரு குற்றத்தை இந்த அரசு இழைக்குதுன்னு சொல்லி சொன்னால், UN Convention on the Rights of the Children, அதே போல International Convention on Enforced Disappearance ரெண்டுமே என்ன சொல்லுதுன்னு சொல்லி சொன்னால், failure to maintain child specific register, failure to investigate trafficking and exploitations of angles. இந்த கோணங்களில இவே, அதாவது பாலியல் சுரண்டல்கள் நடந்தது என்ற கோணத்திலையும் ஹியூமன் டிராபிகிங் ஆட்கடத்தல்கள் நடந்தது என்ற கோணத்திலையும் இந்த இன்வெஸ்டிகேஷன்ஸை இந்த அரசு செய்ய தவறுமாக இருந்தால் அவர்கள் தங்களுடைய சட்ட கடமையில இருந்து மீறுகிறார்கள். இதுவே ஒரு பெரிய குற்றம்.
இப்ப வெறுமனே எடுத்த எடுப்புலேயே மக்களாகிய நாங்கள் என்ன நம்பிக்கொண்டிருக்கிறோம்னா, இதுவரை காலமும் காணாமலாக்கப்பட்டதுன்ற சம்பவம் வந்து யுத்தத்தின் காரணமாக நடந்த இனப்பிரச்சனையின் காரணமாக ஒரு இனம் இன்னொரு இனத்தை பார்க்க விரும்பல, ஆனபடியினால இங்க இருந்த சிறுவர் சிறுமிகள் என்று சொல்லி பார்க்காம சுட்டு கொண்டு கொண்டு இருந்ததா பார்த்து கொண்டு இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு இந்த எப்ஸ்டைன் ஃபைல் போன்ற ஒரு விஷயம் இது america வில் கரீபியனில் ஒரு இடத்துல நடந்தது. இந்த உலகத்துல வெவ்வேறு இடங்களில இப்படியான எப்ஸ்டைன் ஃபைல்ஸ் எத்தனை இருக்கும்னு தெரியாது, ஒன்று வெளிக்கொணரப்பட்டிருக்குது. அப்ப இந்த சிறுமிகள் கடத்தி விற்கப்பட்டதுல எப்ஸ்டைன் ஃபைல்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு சிறுமிகளோட விலை ஆயிரக்கணக்கான டாலர்ஸ்கள் தொடக்கம் லட்சக்கணக்கான டாலர்ஸுக்கு போயிருக்கு. அப்ப ஒரு வியாபாரம், ஒரு வணிகம் இந்த சிறுவர்களை வைத்து இந்த நாட்டுல நடந்திருக்குதான்ற கேள்வியை நான் கேட்கிறேன். சிறுவர்கள் ஒரு வியாபார பொருளாக பயன்படுத்தப்பட்டிருக்கணுமான்றதை கேட்கிறேன். இது வெறுமனே தமிழ் பக்கத்துல மட்டும் நடக்கல, தமிழ் பக்கத்துல மெஜாரிட்டியா நடந்திருந்தாலும் கூட சிங்கள பக்கத்துல நடந்திருக்கு. இது பொதுவாக இலங்கையில நடந்திருக்கின்ற ஒரு காமனான கிரைம் என்று சொல்றேன். ஆகவே இந்த குற்றச்சாட்டை நான் முன்வைக்கிறேன். இதுக்கான தக்க பதிலை இந்த அரசு தர வேணும். அந்த அடிப்படையில தமிழ் தேசிய மறுமலர்ச்சி இயக்கத்தினால நாங்கள் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் அனுப்ப இருக்கிறோம். ஸ்பெசிபிக்கான லெட்டர்ஸ், ஒரே லெட்டர்ஸ் நாங்கள் அனுப்ப இல்லை, ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்ப இருக்கிறோம். அதே போல எதிர்க்கட்சி தலைவருக்கு நாங்கள் கடிதம் அனுப்ப இருக்கிறோம். அதே போல ஜேவிபியினுடைய செயலாளர் நாயகத்துக்கு ஒரு கடிதம் அனுப்ப இருக்கிறோம். அதே மாதிரியாக மனித உரிமை ஆணைக்குழுவினருக்கு நாங்கள் ஒரு கடிதத்தை அனுப்புவதாக இருக்கிறோம். ஏனென்றால் இது ஒரு சின்ன பிரச்சனை அல்ல. இந்த நாட்டில சிறுவர்கள் காணாமலாக்கப்படுதல் என்றதினுடைய பின்புலத்தில் இருக்கக்கூடிய உண்மை சம்பவங்கள் என்றது உலக அரங்கில வாழ்க்கைக்குள்ள இந்த சிறுவர்கள் பாலியல் துஷ்பிரயோகம் பயன்படுத்தப்பட்டது என்றது மிகப்பெரிய அதிகார சக்திகளால் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. அதுக்குள்ள america வினுடைய ஜனாதிபதி ட்ரம்ப் தொடக்கம் இங்கிலாந்தினுடைய அரச மாளிகையில் இருக்கிற இளவரசர் ஆண்ட்ரூ வரைக்கும், இன்றைக்கு அவர் இல்ல, முன்னாள் இளவரசர் சொல்லலாம், ஆண்ட்ரூ வரைக்கும் அவர் இன்றைக்கு இதே குற்றத்துக்காக வெளியேற்றி இருக்குது இங்கிலாந்து அரண்மனை. இப்படி அதிகார வர்க்கம் சம்பந்தப்பட்டிருக்குது. என்னத்துக்கு? பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சிறுவர்கள் பயன்படுத்தப்பட்டது. ஒரு கொடூரமான யுத்தம் நடந்து கொண்டிருந்த இந்த நாட்டில அதிகார வர்க்கத்தால சிறுவர்கள் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டார்களா இல்லையான்றதை சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த அரசாங்கத்துக்கு அதிக அளவிலேயே இருக்குது. இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற ஒரு துன்பகரமான சம்பவம் என்னென்றால், ஒவ்வொரு இளைஞர்களும் தங்களுடைய பாடசாலை பருவத்தை முடித்தவுடன் மிக மகிழ்ச்சியாக நின்று ஏர்போர்ட்ல குட் பை ஸ்ரீலங்கா என்று போட்டுட்டு போறதை நாங்க பார்க்கிறோம். இது என்னென்றால், இந்த நாட்டில சிறுவர்கள் ஒரு மிக கசப்பான ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃபை வாழ்ந்து கொண்டிருக்கணும் தங்களுடைய சிறுவராயத்தில் என்ற உண்மையை காட்டு. அதே மாதிரி இந்த அரசாங்கம் சிறுவர்கள் தொடர்பான விஷயத்துல உரிய கரிசனை எடுக்க இல்லை என்று சொல்லி சொன்னால் அதனுடைய அர்த்தம், ஒரு நாடு தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் சம்பந்தமாக உரிய கரிசனை கொள்ளவில்லை, அவர்கள் பாதிக்கப்பட்டதை உரிய விதத்துல விசாரிக்கவில்லை என்றால் அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் அந்த நாடு தன்னுடைய எதிர்காலம் தொடர்பாக கரிசனை கொள்ளவில்லை என்றதுதான். எனவே சட்டம் அனைவருக்கும் சமனாக பயன்படுத்தப்பட வேண்டும். இந்த அரசாங்கத்தின் மீது ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற நம்பிக்கை நிமித்தமாக என்னுடைய கோரிக்கையை இன்றைக்கு நான் இங்கே முன்வைத்திருக்கிறேன். இது தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக பணியாற்றுவோம்.